அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா அது முடி கொட்டுற பிரச்சனை மட்டும்தான். இந்த பிரச்சனைக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிற டிப்ஸையும் பார்த்துட்டு அதற்கான வஜீஃபாக்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். முதல்ல காரணங்கள் என்னன்னு பார்க்கலாம், அதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு பிறகு நம்ம அமல்களின் மூலமாகவும் இதை வந்து எப்படி கையாளுறது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, போன வாரம் நம்ம ஒரு முடி பிரச்சனை நீங்குவதற்கான ஒரு வஜீஃபா போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் கேட்டது என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து பல வருஷமாக இந்த பிரச்சனையை சந்திக்கிறோம், இந்த சடனாக இந்த ஒரு வஜீஃபால எங்களுக்கு வந்து குணமாயிருமா அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏன் பல வருஷமாக முடி கொட்டுது அப்படிங்கிற காரணங்களையும் நிறைய பேர் தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்க. இன்றைக்கு நம்ம முழுமையாக அதற்கான காரணங்கள் என்ன, எப்படி இதை கையாளலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சரியாக நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இருபத்தி ஒரு நாள் போதும் உங்களோட ஹேர் ஃபாலுக்கு குட் பை டாட்டா சொல்லிட்டு நீங்கள் அழகாக சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம். அந்த அளவு முடி உதிர்ற பிரச்சனைக்கு இருபத்தி ஒரு நாளில் தீர்வு தரும். இப்போது முதல்ல முடி உதிர்வதற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல ஆரோக்கிய குறைபாடுகள் தான் இந்த முடி உதிர்றதுக்கான காரணம். ஆரோக்கியத்தில் என்ன குறை அப்படின்னா நல்ல தூக்கம் இருக்கணும், நல்ல உணவு இருக்கணும், நல்ல ரிலாக்ஸாக இருக்கணும். இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தலையை சுத்தமாக வச்சுக்கணும். நிறைய பேர் வந்து ஆரோக்கியமாக இருப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க. ஆனால் தலையை வந்துட்டு பராமரிக்க மாட்டாங்க. எப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் தான் சில பேரெல்லாம் தலைக்கு குளிப்பாங்க. ஏன்னா நிறைய குளிச்சா முடி உதிர்ந்து போயிடும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. இதுவும் முற்றிலும் தவறு. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்லா தினசரி குளிப்பாங்க, ஆனால் தலைக்கு எண்ணெயே வைக்க மாட்டாங்க. இப்போல்லாம் அது ஒரு ஃபேஷனாகவே போயிட்டுருக்கு. இவங்களுக்கும் முடி கொட்டும். ஏன்னா எண்ணெய் பசவு தலையில் இருக்கணும். ஏன்னா சில உடலில் இருக்கக்கூடிய சூடுகள் காரணமாகவும் நமக்கு வந்து முடி வந்து கொட்டலாம். அதனால் உடல் சூடை தணிக்கிறது என்ன அப்படின்னா உச்சியில் நம்ம வந்து எண்ணெய் வைக்கிறது தான் ஒரே தீர்வு. பாரம்பரியமாக பல வருடங்களாக செஞ்சுட்டு வர்றது இதுதான். இதை செஞ்சாலே போதும், உடல் சூடு வந்து குறைஞ்சு போயிடும். அடுத்தது இந்த சரிவர குளிக்காமல் இருக்கிறதுக்காகவும் தலையில் எண்ணெய் வைக்காமல் இருக்கிறதுக்காகவும் சில பேருக்கு வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா இந்த பொடுகு பிரச்சனை. பொடுகு இருந்தாலும் தாராளமாக முடி கொட்டும், எங்கே பார்த்தாலும் முடியாக கிடக்கும். அந்த முடிகளை எடுத்து பாருங்கள், வேரோடு வந்திருக்கும். அந்த வேரில் வந்து உங்களுக்கு பொடுகும் பதிஞ்சிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனையும் வந்து சரிவர தலையை வந்து பராமரிக்காதது தான் காரணம். இன்னும் சில பேர் அழுத்தி சீவவே மாட்டாங்க. இந்த பொடுகு பிரச்சனைக்கு ஒரே தீர்வு என்ன அப்படின்னு கேட்டால் தலையை நல்லா அழுத்தி சீவணும்.
நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்களேன். ஒரு ஒரு வாரம் நீங்கள் சீவும் போதெல்லாம் நல்லா அழுத்தி செய்யுங்க. அது தலைக்கு மசாஜ் தான். உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ரத்த ஓட்டம் அதிகமாகும். நல்லா அழுத்தி சீவுங்க. அதோட நல்ல ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. இப்போ ஆரோக்கியமான உணவுகள் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, தினசரி நீங்கள் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாள் நீங்கள் சேலஞ்ச் பண்ணிக்கோங்க. தினசரி காலையில் வெறும் வயிற்றுல கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து அதில் ஜூஸ் போடுங்க. அது எப்படி ஜூஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். ஒரு கப் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸை அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் லெமன் பிழிஞ்சுக்கோங்க. ஏன்னா லெமன் வந்து உடல் சூட்டை தணிக்கும். அதற்கு பிறகு அதில் ஹனி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேன் மிக்ஸ் பண்ணிக்க பிடிக்கலை அப்படின்னா அதை விட்டுடலாம். விட்டுட்டு வெறும் இந்த கருவேப்பிலை ஜூஸை மட்டும் தினசரி குடிச்சிட்டு வாங்க. நீங்கள் வேறு பெருசாக எதுவும் சாப்பிடணும் அப்படிங்கிற உங்களுக்கு அவசியமே இருக்காது. கருவேப்பிலை ஜூஸ் தினமும் ரெண்டு பேரிச்சம்பழம், இந்த இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான ஆரோக்கியம் கிடைச்சிரும். இப்போது ஒரு காரணமான ஆரோக்கியத்தை நம்ம எப்படி கையாளுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ரெண்டாவது, நம்ம தலையை சுத்தமாக வச்சுக்கணும். அது எப்படி அப்படிங்கிறதையும் பார்த்தாச்சு. வாரத்தில் கண்டிப்பாக நீங்கள் நாலு முறையாவது குளிக்கணும். கண்டிப்பாக நாலு நாள் நீங்கள் எண்ணெய் தேய்க்கணும். நீங்கள் குளித்த அன்னைக்கு கூட நீங்கள் சாயங்காலமாக எண்ணெய் தேய்ச்சிருங்க. அது பொடுகு வராமலும் இருக்கும். உங்களுக்கு வந்து உடல் சூட்டையும் தணிக்கும். கட்டாயம் இதை நீங்கள் ரெண்டையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூன்றாவது, கவலைகளை வந்து எப்படி கையாளலாம் அப்படின்னா திக்ருகளின் மூலமாக தான் கையாள முடியும். நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படின்னு நூறு முறை ஓதிட்டு தூங்குங்க. ஏன்னா இதுதான் தொண்ணூற்றி ஒன்பது நோய்களுக்கு அருமருந்து. அதில் நம்முடைய முடி கொட்டுறதும் ஒன்று வரலாம் இல்லையா? அதனால் கட்டாயம் ஒரு நாளைக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு நேரத்தில் நூறு முறை ஓதிடுங்க. இல்லை ஓத முடியலன்னா பரவாயில்ல, தூங்குறதுக்கு முன்னாடி இதை நூறு முறை ஓதிட்டு தூங்குங்க. ஏன்னா ரிலாக்ஸான நேரத்தில் இந்த ரிலாக்ஸேஷனை நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த திக்கரை நம்ம சொல்கிறது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு தலைமுடி பிரச்சனை மட்டும் இல்லை, உங்களுக்கு எந்த கவலையும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே அல்லாஹ் தாலா லேசாக்குவான். அதில் இதுவும் ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதனால் இதை ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனையும் ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பீங்க. அப்போ நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கும்போது உங்களுடைய முடிகளும் ஆரோக்கியமாக தான் இருக்கும். அப்போது இப்போ நம்ம மூன்று விஷயங்கள் பார்த்துட்டோம். முதல்ல ஆரோக்கியமாக எப்படி இருக்கலாங்கிறத பார்த்துட்டோம். ரெண்டாவது கவலை இல்லாமல் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். மூணாவது சுத்தமாக எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். அடுத்தது நாலாவது நம்ம வஜீஃபாக்கு வருவோம். அதாவது இந்த வஜீஃபா நம்ம தேய்க்கக்கூடிய எண்ணெயில் செய்யக்கூடிய ஒரு வஜீஃபா. அது என்ன அப்படின்னா சூரத்துல் லைல் நமக்கு தெரியும் இல்லையா? ஹேர் க்ரோத்தை அதிகப்படுத்துறதுல இது ரொம்ப பயங்கரமானது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய உலமாக்கள் நிறைய புத்தகங்களில் காணப்படுது. சூரா லைல ஓதிக்கிட்டோம் அப்படின்னா முடி கால் வரைக்கும் வருமா, அந்த அளவு முடி வளர்ச்சியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சூறா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூறாவை நாற்பத்தி ஒரு முறை ஒரே இருப்பில் உட்கார்ந்து ஓதி ஆலிவ் எண்ணெயில் ஊதுங்க. ஆலிவ் எண்ணெய் எங்கே கிடைக்கும்னு நினைக்காதீங்க, ஆன்லைனில் இப்போ தாராளமாக கிடைக்கும். நீங்கள் எவ்வளவோ காசுகளை வந்துட்டு வீண் விரயம் செய்வீங்க. உங்களுடைய முடிகளுக்காக இந்த எண்ணெயை நீங்கள் எப்படியாவது வாங்கி வச்சுக்கோங்க. அதில் சூரா லைல நாற்பத்தி ஒரு முறை ஓதி ஊதி அந்த எண்ணெயை நீங்கள் வாரத்தில் நாலு நாள் அஞ்சு நாள் நீங்கள் ஒரு சொட்டு நீங்கள் உச்சியில் வச்சா கூட போதும். உங்களோட முடி ஃபுல்லாக தேய்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் நீங்கள் உச்சியில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. காலையில் எழுந்த உடனே உச்சிக்கு இதில் ஒரு சொட்டை எடுத்து வச்சுட்டு உங்களோட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. ஓதக்கூடிய ஒரு சூறா நமக்கு நாள் முழுக்க குளிர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நாள் முழுக்க நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியையும் கொடுக்கும். இதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸையும் இந்த வஜீஃபாவையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹாலா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதை விட நிறைய முடிகளை அல்லாஹ் தருவான். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நேரம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அல்லாஹூ அல் பாரியு அல் கபீரு அப்படின்னு மூன்று முறை உங்களோட தலை முடிகளின் மீது கைகளை வச்சு நீங்கள் இதை மூன்று முறை தினசரி சொல்லிட்டு வாங்க. இருபத்தி ஒரு நாளில் முதல்ல இந்த திக்ருக்கே உங்களுக்கு முடி கொட்டுறது நின்றும். அதற்கு பிறகு இந்த சூரா லைல் ஓதப்பட்ட அந்த ஆலிவ் எண்ணெயை நீங்கள் தேய்க்கும் போது முடி வளர்ச்சி உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதோட நான் சொன்ன அமைதியாக இருக்கிறதுக்கு என்ன வழி, சுத்தமாக இருக்கிறதுக்கு என்ன வழி, ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து தொடர்ந்து இருபத்தி ஒரு நாள் இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. முடி கொட்டுற பிரச்சனைன்னு நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ், பல வருடமாக எனக்கு முடி கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா எனக்கு மேஜிக் மாதிரி முடி கொட்டுறதை நிறுத்திட்டான் அப்படின்னு எல்லோருமே நீங்கள் கமெண்ட்டில் அதை தெரியப்படுத்துவீங்க பாருங்கள். அந்த அளவு சரியான வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க. ஏன்னா நமக்கு அழகும் ஆரோக்கியமும் நாம் வாழ்கிற வரைக்கும் நமக்கு தேவை. இதை கட்டாயம் எல்லோருமே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.